நேரம் பார்த்து வசமாக சிக்கிய அமைச்சர் மாசு, மொத்த ஜாதகமும் வெளியானது. இனி தப்பிக்க முடியாது. தமிழகத்தில் தற்பொழுது பரபரப்பாக பேசப்படுவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மூலம் நாளுக்கு நாள் வன்கொடுமை, கொலை, கொள்ளை சம்பவம் அதிகரித்துள்ளதால் மக்கள் பொதுவெளியில் நடமாட பயத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில்தான் தமிழகத்தில் எல்லாம் நன்றாக நடப்பது போன்று அமைச்சர் MaSubramanian தெரிவித்திருப்பது மூலம் மக்களிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் thiruthani ரயில் நிலையம் அருகே கஞ்சா போதையில் நான்கு சிறார்கள் வடமாநில இளைஞரை கை, கால், தலை உள்ளிட்ட இடங்களில் சரமாரியாக வெட்டிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பான வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முதல் தற்பொழுது வரை இந்த வீடியோ வைரலாகி வருவதால் அரசியல் தலைவர்கள் முதல் மக்கள் வரை அரசு மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். சிறார்கள் அனைவரும் கட்டாயம் போதையில் இருந்தால் மட்டுமே இப்படி செய்திருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கஞ்சா அல்லது உயர் ரக போதைப் பொருளை பயன்படுத்தினால் மட்டுமே இப்படியான செயலில் ஈடுபட்டு வருவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில்தான் அமைச்சர் மா சுப்பிரமணியனின் இன்று பேசுகையில், Tamilnadu இல் திமுக அரசு பொறுப்பேற்ற பின் போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக மாற்றி இருக்கிறோம். கஞ்சாவை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக எங்கேயும் இல்லாத நிலை இருக்கிறது. குற்றச்சாட்டு சொல்லும் எதிர்க்கட்சிகள் எங்கேயாவது விற்கிறார்கள் என்று தகவல் சொன்னால் அவர்களின் ரகசியம் பாதுகாத்து நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்த பிறகும் கூட ஒரு அமைச்சர் பொதுவெளியில் வந்து எதுவும் நடக்காதது போல் பேசுவது மக்கள் மறந்து விடுவார்கள் என்று எண்ண வேண்டாம். அரசுக்கு எதிராக ஒரு நிகழ்வு அரங்கேறினால் திமுக கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் தான் வெளியில் வந்த திசை திரும்புவார்கள். இப்போது அமைச்சரே வந்து பேசுவதால் அரசுக்கு இது பிரச்சனை என்று தெரிந்தே இப்படி செயல்படுவதாக கூறப்படுகிறது. இப்படியான ஒரு விளக்கத்தை KannagiNagar மற்றும் எழில் நகர் குடியிருப்புகளுக்கு வந்து அந்த மக்களிடம் சொல்வீர்களா அமைச்சரே? சொல்லி பாருங்க, உண்மை விளங்கும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தமிழகத்தில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாக்கியதை தவிர வேறு எதுவும் சாதனை படைக்கவில்லை. திமுக அரசு என்ற விமர்சனமும் வந்துள்ளது. முழுக்க முழுக்க அரசின் தோல்வியால் மட்டுமே தமிழகம் இப்படி தலைகீழாக மாறியுள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆட்சியில் மட்டுமே கஞ்சாவை கடந்து மேத், ஜூடோ, பெட்டமைன் போன்ற பொதி பொருட்கள் எல்லாம் தமிழகத்தில் சுலபமாக கிடைப்பதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது வரையில் தமிழக அரசு விளக்கம் கொடுத்திருப்பது தாக்குதல் தொடர்பான இவ்வீடியோவை சமூக ஊடக வலைதளங்களில் பரப்ப வேண்டாம் என தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் வலுப்படுத்தியதாக தெரியவில்லை.